சிதம்பர ரகசியம் அதுதான். ரூபம் இல்லை, நெருப்பினால சுட முடியாது, தண்ணினால கரைக்க முடியாது அப்படின்னு சொல்றோம் இல்லையா ஆன்மீக வழியில. என்ன காரணம்? இந்த மூச்சு தான். இந்த மூச்சன்னு நம்ம கரெக்டா சுத்தமா விட்டாலே போதும். மூச்சு வேறு, கடவுள் வேற. தச வாயுக்கள் அர்ஜுனா, எல்லா பிராணிகளுக்குமே தச வாயுக்கள் இருக்கு. பிராண, அபான, உதான, சமான, தியானம், நாகன், கூர்மன், ஸ்ரீதரன், தனஞ்சயன், தேவதத்தன், பத்து வாயுக்கள் இருக்கு. அதுல பெரிய நேதாவாகிய பிராணனாக உட்கார்ந்து இருக்கிறார்.
வச்சுக்கோங்க.
எல்லா உயிர்களும் பிராணனாக உட்கார்ந்து இருக்குன்னா பகவான் யாரு போ?
நான் சொல்லப்பட்டேன்.
பிராணன் தான் ஐயா. உபநிஷத்துகள் மெய்யாசிரமம்னு சொல்றாங்க வேதங்கள் எல்லாம். ராமலிங்க அடிகள் சொல்றாங்க அதுக்கு என்ன, நல்ல மருந்தி மருந்து சுகம் நல்கும் வைத்தியநாத மருந்து, வித்தகமான மருந்தாமா இந்த பிராணன். சதுர் வேத முடிவில் விளங்கும் மருந்து.
ம்,
நாலு வேதங்களுக்கும் முடிவுல இந்த பிராணத்தை சொல்றாங்க. ஆனா தன்னை விட்டு தான் கடவுள் தேடிட்டு இருக்காங்க மக்கள். அதுதான் ஆபத்து.
ஏன் நோ இமேஜஸ்
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே, அவர் ஏதும் அறியாரேடி ஞான தங்கமே.
தெரியல.
நமக்குள்ள அதாவது பட்டணத்தார் சொல்ற, ஊனுக்குள் நீ நின்று உலாவுவதை காணாமல் கடமலைதோறும் நடந்து காலழித்தேன் பூரணமே. பையனுக்கு பிள்ளை, பட்டணத்தை பிள்ளையார் எல்லா சித்தர்கள் தான். நீ உனக்குள்ளப்பா, உன்னையே எண்ணிப்பா, நீ உனக்குள்ளப்பா, கட உள், கட உள், நீ உள்ள கடந்து பாருன்னு சொன்ன கடவுள்னு வெளியே பார்க்க போனாங்க மக்கள். அதான் ஆபத்து வந்தது. சிறு வயசு வந்து குழந்தைகளுக்கு அந்த எண்ணத்தை சொல்லி கொடுத்துட்டே இருக்கும். கடை உள்ள பாடுறா, உள்ள நீ கெடுக்காம பாரு, இது கெடுக்காத, அந்த கூட்டுக்குள்ள நீ அப்பனுக்கு துரோகம் செய்யாத. அப்ப நம்ம உணவு கூட இந்த பகவானுக்கு உணவினால கெடுக்கிறாங்க, எண்ணத்தினாலையும் கெடுக்கிறாங்க. கோபம், காமம், குரோதம் இந்த மாதிரியான எண்ணங்கள்னால மூச்சை கெடுக்கிறாங்க. கெட்ட உணவு, புலா, கறி, மீன், முட்டை, அது இது இதெல்லாம் கொடுத்து உடம்பையும் உள்ளேயும் கெடுக்கிறாங்க. அப்ப என்னாச்சு? மனசும் கெட்டாச்சு, உடலும் கெட்டாச்சு. அப்ப உள்ள ஆண்டவர் எப்படி இருப்பான்? அவருக்கு இருக்க முடியாம ஒரு நாள் வெளியே போறதுக்கு பேர் தான் சடன் அட்டாக். அவன் கொடுமை தாங்க முடியாம மனுஷனாலையும் கொடுமை கொடுக்குற, கடனை கடனை வாங்கி எல்லாம் தொந்தரவு பண்ணி கொடுமை கொடுக்குறாங்க. கடனையெல்லாம் தின்னு வயிற்றுல போட்டு உள்ளேயும் கொடுமை கொடுக்குறாங்க. அதை ரெண்டுலையும் கொடுமை கொடுத்து சகிக்க முடியாம கூட்டுக்குள்ள இருந்த எனக்கு ஆபத்துன்னு சொல்லி ஒரு நாளைக்கு திடீர்னு பொடுக்குன்னு போயிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் சடன் அட்டாக். எப்படி அவங்க உள்ள உட்காந்துருவான் பிராணன்? நமக்குள்ள அப்படி கொடுமை கொடுக்கறது சார். அப்ப தம்பி நான் கொஞ்ச நாள் இருக்கட்டும் கூட, நல்ல வீடடா, எனக்கு அருமையான வீடு கிடைச்சிருக்கா, நீ இப்ப போகாதன்னு என்கிட்ட சொல்லியிருக்கு.
ஆ
இப்ப நான் இப்ப போக நினைச்சேன், இப்ப போகாத கொஞ்ச காலம் உங்க வீட்டுக்குள்ள இருந்து ரொம்ப அப்படியே ஏதாவது பார்த்துட்டு போறேன்னு சொல்லியிருக்கு பகவான். அதனால உட்கார்ந்துருக்கிறேன். இல்லைன்னா ஐயா போதும் ஐயா போகலாம் அப்படின்னா சரி அழகண்ணா உன்னை விட்டு நான் போறேன் ஐயா, ரொம்ப நல்லதப்பா, என் வீடு சுத்தமா வச்சவ நீ, நீ வாடகையே கொடுக்க வேண்டாப்பா, நீ போக வேண்டாப்பா, உனக்கு டிரான்ஸ்ஃபர்னா நான் மாற்றி கொடுத்துறேன் சார். நான் சொன்னா கேட்பாங்க, நல்ல அருமை, என் வீடு சொந்த வீடு மாதிரி வச்சிருக்கேன் ஐயா, ரொம்ப நீட்டா வச்சிருக்கேன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு நல்ல வீடு போகாமலே தடுத்துருவான்.
ம்.
அதே சமயத்துல வீட்டையெல்லாம் கெடுக்கிற பாவிய, ஆனா பாவி எப்பாவது ஒழிஞ்சு போனா பாவி எல்லாம் செமத்தி இடிச்சு கல்லையும் இடிச்சு பெயிண்ட் தேடி எல்லாம் சுத்தம் பண்ணி அதை கேவலம் பண்ண நான் கொடுத்த வீட்டையெல்லாம் நாசம் பண்ணிட்டேன் பாவி.
போயிடுறோம்.
அப்படி வெளியே போயிட்டு வீடு கிடைக்காம அலைஞ்சிருவான். அவன் வாடகைக்கு வீடு கேட்டா நீ எங்க இருந்து பார்த்து தம்பி நான் இந்த வீட்டுல அப்படி அவர் வீட்டு கேட்பான். அந்த ஆள் உங்க வீட்டுல இருந்து ஏன் வர காரணம்? ஐயோ அந்த ஆளை வீட்டை தங்க வச்சிடறாப்பா,
ம், ம்.
வீடு கிடைக்காம பேயாட வேண்டி வரும் சார் நாட்டுக்குள்ள. மனுஷ ஜென்மே கிடைக்காம பேயாட்டமா அடைய வேண்டி வரும். குடியிருக்கிற கோயிலுக்குள்ள குடியிருக்கிறவனுக்கு கொடுமை செஞ்சா உனக்கு பேயாட்டமா வீடு கூட கிடைக்கும், உடம்பு கூட கிடைக்க முடியாது உனக்கு. அதனால உடல் கொடுத்திருக்கிறே எவ்வளவு புனிதமான வாழ்க்கை சார் மனித உடம்பு. நிவர்ந்து நடக்கிற மாதிரி விலங்கு மாதிரி குனிஞ்சு நடக்கிறது இல்லை. நிவர்ந்து நடக்கக்கூடிய மானிட பிறவிங்கிறது மானிடராக பிறத்தல் அரிதினாவை மூதாட்டி அரியதிகளுக்கு நெடுதல் வேலோய் அரிது அரிது மானிடராக அரிதலா. ஒரு மானிட பிறவிகளுக்கு அரிதலா மானிடாக பிறந்த காலையும் கூன் குருடு செவிலிலே நீங்கி பிறத்தல் அரிது. பிறப்பிலே கூன் குருடு இல்லாமல் பிறந்து அதுவிட அரிது. கூன் குருடு நெவிலி செவிலிவேலி நெருங்கி நீங்கி பிறத்த காலையும் ஞானியமும் கல்வியும் நயத்தல் அரிது. கொஞ்சம் அறிவு இல்லாம பிறக்கிறதால ரொம்ப கஷ்டம் இல்லையா? அந்த அறிவும் இருந்து உனக்கு தானமும் தவமும் இல்லைன்னு வச்சுக்கோ, கடவுள் நம்பிக்கையில ஈகை குணம் இல்லைன்னா நீ பிறந்த பிரயோஜனம் இல்லை. அப்ப இதெல்லாம் அந்த ஞானமும் கல்வியை நயத்த காலிலும் என்ன தானமும் தவமும் செய்யணும். தானமும் தவமும் செய்ய ஆரம்பிச்சுன்னா வானவர் வழி முற்றும் திறந்திடுவேன். அவன் தான் கடவுள் அம்சமா மாறுறான். அவன் தான் பிறப்பு மாநில பிறவிலேயே கடவுளா மாறுறவன் யாரு? ஞானமும் கல்வியும் முடிஞ்சு தானமும் தவமும் செய்யக்கூடியவன் எவனோ அவன் கடவுளா மாறுறான்.
ம்.
கடவுள் கோயில் போக வேண்டிய அவசியம் இல்லை, உங்ககிட்டயும் இருக்குது.
ம்.
உங்களுக்கு அப்படி ஆகலாம், இந்த குழந்தைக்கும் ஆகலாம், இந்த அம்மாவுக்கும் ஆகலாம், இந்த பூனைக்கும் ஆகலாம், நாய்க்கும் ஆகலாம். சில வீட்டு நாய்கள் பாருங்க சார், நம்மளை விட டாப்பா இருக்கு இல்லையா?
ஆமா.
அவன் தன்னுடைய எஜமான எப்படி நேசிக்கிறான் பாருங்க, அவனுக்கு என்னெல்லாம் தெரியுது பாருங்க. நம்ம பாவங்களை அவன் கரெக்டா கண்டுபிடிக்க பாருங்க. இன்னைக்கு போலீஸ்காரருக்கு கண்டுபிடிக்க முடியாம அலைகிறோம் இல்லையா? நாயை வந்து கண்டுபிடிக்கிறான். அப்ப ஆழ்ந்த சிறந்தவன். நாய் துப்பு கண்டுபிடிக்கிறத மனிதனால கண்டுபிடிக்க முடியாது, நாயை விட்டு கண்டுபிடிக்கிற பாருங்க. அவனுக்கு அவரு அவ்வளவு கூர்ம புத்தி இருக்கு சார். எல்லா உயிருக்குமே இருக்கு, எல்லா உயிருக்குமே அந்த மாதிரி தனி பவர் இருக்கு. தேனீக்கு நம்மளுக்கு தேனி அந்த மாதிரி இருக்க முடியாது. தூக்குனா போய் பார்த்துருக்கீங்களா?
குருவி
ம். எவ்வளவு
கிணறுலயே
அது வந்து ஓலையெல்லாம் இருந்து பனைமரத்திலேயே தண்ணியிலேயே கூடு கட்டுவாங்க.
வளர்ச்சி இருக்கு.
ரெண்டு மூணு மாடிய ஓலையை தொங்க போட்டுருவாங்க.
ம். ஆமா.
ம்.
அது கூட கொஞ்சம் களிமண்ணு கொண்டு வச்சு முன்னாமணிங்க பூச்சி மூடி வச்சிருவாங்க.
ம்.
நைட்ல வெளிச்சத்துக்கு காற்று அடிக்குமுங்க,
லைட்.
ம்.
மழை அடிச்சிடும், ஆடிட்டே இருப்பான்.
ம்.
ஆனா அது கீழே விடவும் இல்லை. இவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி குழந்தை ஜாலியா உட்கார்ந்துருப்பா. இடையில அறிவு இருக்கக்கூடிய மனிதா நீ உன்னால முடியுமா அந்த மாதிரி கூடு கட்டுறதுக்கு, அந்த மாதிரி உட்கார்றதுக்கு முடியுமா?
ம்ஹும்.
என்ன வேட்டான் இருக்கியா, கரையான் இருக்கியா? கரையான் புத்து பார்த்துருக்கீங்களா? அந்த கரையான் புத்து மாதிரி ஏ என்ஜினியரே உன்னால கட்ட முடியுமா? அந்த கரையான் புத்துல மழையே பெஞ்சாலும் உள்ள தண்ணி படாம எப்படி வச்சிருக்கும் பாருங்க. அதையும் ஒரு கூடெல்லாம் உண்டாக்கி சாப்பாட்டு நிலையை உண்டாக்கி வைக்கிறது யாரு? உருவுங்க கரையானுங்க. வேட்டை பார்த்துருக்கீங்களா? வேட்டை நம்ம புஸ்தகத்திலே கூடு வச்சிருவாங்க. எங்கிருந்து களிமண் எடுத்துட்டு வந்து இப்படியே ரவுண்டு பண்ணி குழந்தை உண்டாக்குவாங்க. இது நமக்கு முடியுமா? அவன் எல்லாத்திலையுமே ஒரு தனி பவர் ஆண்டவன் இருக்கு. எல்லாத்திலையுமே ஆண்டவன் மூச்சாகத்தான் உட்கார்ந்துருக்கு, சக்தியாகத்தான் உட்கார்ந்துருக்கு. அதனால எல்லாத்தையுமே ஆண்டவனை பார்க்கக்கூடியவன் தான் கடவுள் பக்தன். எல்லா உயிரிடத்தும் ஒன்றே பார்க்கக்கூடியவன் எவனோ அவன் தான் கடவுள் பக்தன். அறிவு ஒன்றந்திரு, இறைவன் ஒன்றந்திரு. அது அறிவு, அது பிராணன், அது மூச்சு, அதுதான் கடவுள். ஓகே, அந்த மூச்சுக்கு கெடுதல் பண்ணவன் கடவுள் துரோகி.
ஓகே. டூ. ம்.
அந்த மூச்சு கொடுமை செய்யறவன் யாரு?
டூ.
பக்தனா இருந்தாலும் கடவுளுக்கு துரோகம் செய்யறவன் அர்த்தம். ஒரு நாளைக்கு அவனை விட்டு போயிடுவான் பாவி, ஹார்ட் அட்டாக் ஆபரேஷன் பண்ணி செத்து போயிடுவான் சாமியாரு, இல்லையா?
ஓகே.
எப்படி ஆன்மீகம் எப்படி போட்டுருவாரு?
ம்.
தமிழ்ல கேள்வி கேட்கறதுனால.